தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்ன இன்னைக்கு இவ்வளவு நேரமாவது? நான் மூணு டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன், இன்னும் அவ வரல. அங்க தூரத்துல வருது சக்தி மாதிரி தெரியுது. ஆனா சாரியில கட்டிட்டு வராங்க. அப்போ வேற யாரோ கூட இருக்கலாம். எனக்கு தான் யாரை பார்த்தாலும் அவள மாதிரி தானே தெரியுது. ஐயோ அவளே தான். ஓடி போய் ஒளிஞ்சுக்குவோம்.
பூவிலே செய்த சிலை அல்லவா, பூமியே உனக்கு விலையல்லவா.
இன்னைக்கு என்ன சேலை எடுத்துட்டு வந்திருக்கான், திருநீர் வேற வச்சிருக்கான், கோயிலுக்கு போயிட்டு வருவாளா இருக்கும். சரி அவ போயிட்டா, நம்ம பிறவுங்க நின்னு என்ன பண்ண, நம்மளும் கிளம்ப வேண்டியதான்.
இன்னைக்கு என்ன அவங்க கேட்டுக்கிட்டே இல்ல? அவங்க இன்னைக்கு வரலையா? நேத்து வருவேன்னு தானே சொன்னாங்க. ஒருவேளை நம்ம மனசை ஆறுதல் படுத்துறதுக்காக கூட வரேன்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன சக்தி, சேலையெல்லாம் கொடுத்துருக்க, எங்க போயிட்டு வந்தியோ?
என்ன ராமகிருஷ்ணா? கோயிலுக்கு போயிட்டு வரேன் ராமகிருஷ்ணா.
கோயிலுக்கா? என்ன விஷயமோ?
கௌதம் கனடா போறாங்களா ராமகிருஷ்ணா? அதான் அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன்.
எதுக்கோ?
அவங்க நல்லபடியா கனடா போகணும்ல ராமகிருஷ்ணா.
என்ன சொல்ற சக்தி?
ஏன் என்னாச்சு?
அவன் பேர்ல போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்திருக்கேன்.
அவங்க நம்ம ஃப்ரெண்டு தானே ராமகிருஷ்ணா.
அவன் உன் ஃப்ரெண்டா இல்ல வருங்காலமா?
ரெண்டுமா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன்.
சந்தோஷ சக்தி.
சரி சக்தி, ஆபீஸ் போலாமா? கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், பிரசாதம் எடுத்துக்கோங்க. சரி சக்தி. ராமகிருஷ்ணா நீ எடுத்துக்கோ.
சரி சக்தி,
இப்போ ஆபீஸ் போலாமா? ஆ போலாம் கையில. ஆனா ஒரு நிமிஷம். என்னாச்சு? கௌதம் ஏன் இன்னும் வரல?
நான் வந்திருக்கேன் சக்தி.
ஓ வந்திருக்கீங்களா? நான் பார்க்கல, சாரி.
பரவாயில்ல, நான் எடுத்துக்கிறேன்.
கோயில் பிரசாதம் நான் வச்சு விடலாமா? கனடா போறீங்க அதான்.
ம் சரி சக்தி, நீயே வச்சு விடு.
நெருக்கமாக நிற்க துணிச்சலும் இல்லை,
Thanks Gautham.
எதுக்கு?
திருநீர் என் கையால வைக்க அனுமதிச்சிங்களா, அதுக்கு தான்.
பரவாயில்ல சக்தி.
விட்டு விலகி நடக்க மனம் வரவில்லை.
இப்போது ஆபீஸ் போலாமா சக்தி? போலாம் கையில. Happy birthday Sakthi.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சக்தி.
ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
கண்டேன் கண்டேன் எதிர்காலம் நான் கண்டேன்.
Happy birthday Sakthi.
தேங்க்ஸுங்க.
தேகம் எங்கும் கண்கள் தோன்றாதோ, நீ என்னை பார்க்கையில் நாணத்தை மூட.
ஆமா இன்னைக்கு என்னோட பர்த்டே. அதே மறந்துட்டியா? ஆமா கையில, நான் மறந்தே போயிட்டேன். கௌதம் கனடா போறாங்கன்னு கோயிலுக்குலாம் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்திருக்கேன். ஆனா உன் பிறந்தநாள நீ மறந்துட்டியா?
அதானே, எப்படி சக்தி மறந்த?
நினைவில்ல. உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? நினைப்பெல்லாம் தான் வேற இடத்துல இருக்கே. அதெல்லாம் ஒண்ணு இல்ல கையில, என்னமோ தெரியல மறந்துட்டேன். சரி சக்தி.
உனக்கு எப்படி தெரியும் ராமகிருஷ்ணா? நேத்து நைட்டு கயல் தான் என்கிட்ட சொன்னான். நேத்து நைட்டே உனக்கு தெரியுமா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்ப? தெரிஞ்சிருந்தா கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்பேன். ஓ அப்படியா? சக்தி, உனக்கு ஒரு கிஃப்ட் மிஸ் ஆகி போச்சே.
பரவாயில்ல ராமகிருஷ்ணா.
சரி சக்தி, கேக்க விட்டு.
சரி ராமகிருஷ்ணா, கேக் வெட்டு சக்தி. சரி கையில, இந்த கையில. ஆ ஹாப்பி பர்த்டே சக்தி. Thanks கையில. இந்த ராமகிருஷ்ணா.
முதல்ல கௌதம்க்கு கொடு. நீ சக்தியோட அண்ணன், நீ தானே முதல்ல சாப்பிடணும். சரி கௌதம். ஆ Happy birthday Sakthi.
Thanks Ramakrishna.
என்னில் இன்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை.
Happy birthday Sakthi.
Thanks Gautham.
லேசா அழகுல தானா விழுகிற நீ.
கேக் கொடு, நான் விட்டுட்டும்.
சரிங்க.
தின்றேன் தின்றேன் தெவிட்டாமல் நான் தின்றேன்.
பாத்தியா கையிலு?
ஆமா ராமகிருஷ்ணா, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா கையில, எனக்கும் தான்.
இந்த சக்தி. ஆ ரொம்ப thanks Kayal. எதுக்கு? என்னோட பர்த்டே நானே மறந்துட்டேன், ஆனா நீ ஞாபகம் வச்சிருந்திருக்க. ரொம்ப thanks Kayal. Thanks எல்லாம் எதுக்கு சக்தி சொல்ற? என்னால எப்படி உன் பர்த்டே மறக்க முடியும்? நீயும் நானும் என்ன அப்படியே ஃப்ரெண்ட்ஸா இருக்கும். என் பர்த்டேக்கு நீயும் உன்னோட பர்த்டேக்கு நானும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வழக்கம் போல செலிப்ரேட் பண்றவங்க தானே, அதான் ஞாபகம் வச்சிருக்கேன். நீ வேற கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கியா? நான் நினைச்சேன் நீ எப்பவும் பர்த்டே அப்போ கோயிலுக்கு போவியே, அப்படிதான் போயிட்டு வந்திருக்கியா நினைச்சேன். இங்க பார்த்தா உன் பர்த்டே மறந்துட்டு கௌதம்காக அர்ச்சனை பண்ண போனேன்னு சொல்லுதே. சரி சக்தி, அவங்களுக்காக பண்ணா என்ன, உனக்காக அர்ச்சனை பண்ணா என்ன, ரெண்டு ஒண்ணு தானே.
சூப்பர் கையிலு, சைடு கேப்ல கிடா வெட்டுத போல.
சும்மா இரு ராமகிருஷ்ணா, இப்போதான் நான் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவன் சேந்திர இந்திர போறான்.
சும்மா இருடா. Thanks Kayal. இப்போ எதுக்கு thanks சொன்னேன்? நீ சொன்னதுக்கு தான். சரி சக்தி, அப்ப நம்ம ஆஃபீஸ்க்கு போமா? இன்னைக்கு நீ வேலை பார்க்கணுமா என்ன? ஏன்? உனக்கு பர்த்டே இன்னைக்கு ஸ்பெஷல் டே. கௌதம் வேற கனடா போறாங்க, சென்ட் ஆஃப் பண்ணணும். அப்புறம் பண்ணிக்கலாம் கயலு, இப்போ வா.
நான் கிளம்புறேன்.
என்ன அதுக்குள்ளையா?
ஆமா சக்தி, எனக்கு நேரம் ஆகுது. இன்னும் நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பணும். இன்னைக்கு நைட்டு நான் சென்னை போய் ஆகணும். அப்புறம் காலையில சென்னையிலேருந்து கனடாக்கு ஃப்ளைட்டு. அதனால இப்போ கிளம்பணும். உங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன்.
ஓ அப்படியா? சரி கௌதம், கொஞ்சம் வெயிட் பண்ண முடியுமா? நான் இப்போ வரேன்.
எங்க போற?
வந்து சொல்றேன்.
சரி சக்தி. சக்தி எங்க போறா?
தெரியல கௌதம், சக்தி வந்துட்டா.
என்ன சக்தி இது?
என்னால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்.
கிஃப்டா? எனக்கு எதுக்கு? உனக்கு தான் பர்த்டே, என்னால எந்த கிஃப்ட்டும் கொடுக்க முடியலன்னு எனக்கு வருத்தமா இருக்கு. நீ என்னன்னா எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க.
ரொம்ப பெரிய கிஃப்ட் எல்லாம் இல்லைங்க, சின்னதுதான்.
சின்னதோ பெருசோ கிஃப்ட்னு வாங்கிட்டு வந்திருக்க எனக்காக.
நீங்க கனடா போறீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா எனக்கு பர்த்டே இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதுல, அதனால பரவாயில்லைங்க, இதை வாங்கிக்கோங்க.
எனக்கு கஷ்டமா இருக்கே.
ஐயோ பரவாயில்ல கௌதம்.
வாடா போடான்னு சொல்றதுக்குள்ள வாங்கிரு கௌதம். அதுவும் சரிதான்.
டாப்போட்டு கூப்பிடவா?
மறக்க முடியுமா அது?
ஆமாங்க. சரி இந்தாங்க வாங்கிக்கோங்க.
சரி சக்தி, பாசமா கொடுக்குற அதனால வாங்கிக்கிறேன்.
திறந்து பாருங்க.
சரி சக்தி. வாட்சா? ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் போலயே.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை கௌதம்.
சரி சக்தி, thanks.
பரவாயில்லைங்க.
என்னாலதான் உனக்கு எந்த கிஃப்ட்டுமே வாங்கி கொடுக்க முடியலன்னு வருத்தமா இருக்கு. டைம் இருந்தா கூட கிஃப்ட் வாங்கி கொடுத்துருப்பேன்.
அது எனக்கு பெரிய கிஃப்ட் தந்துட்டு போறீங்களே.
என்ன?
நீங்க கனடா போறது அது எனக்கு பெரிய கிஃப்ட் தானே.
ஓ, நீ அப்படி சொல்ல வரியா?
இதை விட எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கிடைக்குமா என்ன? வாழ்க்கையில எனக்கு மறக்க முடியாத கிஃப்ட் தானே தந்துட்டு போறீங்க. ரொம்ப thanks Gautham.
என்ன இப்படிலாம் பேசுற?
உண்மையை தானே சொல்றேன். நான் ஒரு வார்த்தை சொன்னதுனால என்னோட வாழ்க்கையை நானே புரட்டி போட்டுட்டேன். நான் அதுக்கப்புறம் எவ்வளவோ உங்ககிட்ட சொன்னேன், ஆனா உங்களால என்னை ஏத்துக்கிட முடியல. பரவாயில்ல கௌதம், உங்க நினைவுகள் என்கிட்ட நிறையவே இருக்கு, அது போதும் எனக்கு. சந்தோஷமா போயிட்டு வாங்க.
என்னை மன்னிச்சிரு சக்தி.
மன்னிப்புலாம் நீங்க கேட்க வேண்டாங்க, நான் தான் கேட்கணும். நான் தானே தப்பு பண்ணியிருக்கேன். என்னை மன்னிச்சிருங்க கௌதம். நல்லபடியாக போயிட்டு வாங்க.
சரி சக்தி, அப்ப நான் கிளம்புறேன்.
சரிங்க.
நான் போயிட்டு வரேன் கயலு.
சரி கௌதம்.
ராமகிருஷ்ணா, நான் போயிட்டு வரேன்டா. சரி கௌதம், பார்த்து போ. சரிடா.
நீ ஒரு பார்வை பார்த்திட போதும், உனக்கு எதையும் நான் செய்வேன்.
அப்போ நான் போயிட்டு வரேன் சக்தி.
சரிங்க.
என்னுள் நீ வந்தாய், நெஞ்சில் வாழ்கின்றாய்.
நான் போய் அவனை வழி அனுப்பிட்டு வரேன்.
வழி அனுப்பிட்டு வா ராமகிருஷ்ணா. ஆனால் வேற எந்த அட்வைஸும் பண்ணாத அவங்களுக்கு.
சரி சக்தி.
அழாத சக்தி, என்னால் முடியல கயலு. நீ இவ்வளோ இறங்கி போயும் உன்னோட லவ் அவங்களுக்கு புரியலை சக்தி. கொஞ்சம் கூட அவங்க மனசு இறங்கலையே. இதெல்லாம் நானா பண்ணிக்கிட்டது தானே கயலு. அதனால அந்த தண்டனையை நான் தானே அனுபவிச்சாகணும். அதான் அனுபவிக்கிறேன். நான் சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு தான் வளர்ந்துருக்கேன். அப்போ அந்த வழியெல்லாம் எனக்கு தெரியல, இப்போ தெரியுது கயலு. காதல் இவ்வளோ வலிக்குமா கயலு? என்னால் முடியல கயலு, ரொம்ப வலிக்குது. உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கு தெரியல சக்தி. எல்லாமே முடிஞ்சு போச்சு. நீ நல்லா இருக்கணும்னு தான் சக்தி கௌதம் கிட்ட நாங்கள் மாறி மாறி பேசணும். ஆனால் அவங்க கொஞ்சம் கூட கேட்கல. அவங்க கனடா போகிறத ஸ்டாப் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அட்லீஸ்ட் அவங்க இந்த வார்த்தையாவது சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். நான் கனடா போயிட்டு வரேன், நீ எனக்காக காத்திரு சக்தி அப்படின்னு. ஆனால் அவங்க எதுவுமே சொல்லாம போறாங்களே கையில. எனக்கு அதான் கையில என்னால் தாங்கிக்கிட முடியல. ஒரு வார்த்தை தானே சொன்னேன், ஆனால் அந்த வார்த்தை அவங்க மனசு இவ்வளோ காயப்படுத்துமேன்னு எனக்கு தெரியாம போச்சே கையில. நான் இன்னும் என்ன பண்ணணும் கையில? இவ்வளோ நாளாக எனக்கு கொஞ்சமாச்சும் நம்பிக்கை இருந்துச்சு, சரி அவங்க என்கிட்ட திரும்பி வந்துருவாங்கன்னு. ஆனால் இப்போ அந்த நம்பிக்கையும் இல்லாமல் போச்சு. இப்போ நான் எந்த நம்பிக்கையோட அவங்களுக்காக நான் காத்துட்டு இருப்பேன்? அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருந்தா அவங்களுக்காக நான் நூறு வருஷம் கூட காத்துட்டு இருப்பேன். ஆனால் அவங்க எதுவுமே சொல்லாம போறாங்களே கையில. நான் இப்போ என்ன பண்ணட்டும் கையில? மனசு வலிக்குது கையில. தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். சரி சக்தி, உன்னோட அன்பை அவங்க தான் புரிஞ்சுக்காம போறாங்க. நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத. நீ அழாத சக்தி. என்னால முடியல கையில. புரியுது சக்தி, அவங்களுக்கு கொடுத்து வைக்கலடி. உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு அவங்க மிஸ் பண்ணிட்டு போறாங்க. உன் மனசு அவங்களுக்கு புரியல சக்தி. புரியாத அவங்கள நினைச்சு நீ அழாத சக்தி. வா வந்து உட்காரு வா, அழாத.
சரி ராமகிருஷ்ணா, நான் கிளம்புறேன். சரிடா, கவனமா போயிட்டு வா. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும். என்ன விஷயம்டா? நேற்று நான் கார்த்திக் வீட்டுக்கு போகும்போது வினோத் மாப்பிள்ளையும் திவ்யாவையும் பார்த்தேன். ஓ அப்படியா? ஆமா ராமகிருஷ்ணா, ஃபோனில் தான் சொல்லணும்னு நினைச்சேன். நல்ல வேளை நேர்லயே பார்த்துட்டேன். அவன்கிட்ட நான் போயிட்டு வரேன்னு சொன்னேன். அப்போ என்னடா சொல்லிட்டு ஏதோ இழுக்கிற விஷயம் இருக்கு ராமகிருஷ்ணா. அந்த ரவுடியை பார்த்தேன். யாரு? அந்த டவுன் ரவுடியவா? ஆமா ராமகிருஷ்ணா, அவனை புடிச்சு போட்டு வெளுத்திருக்க வேண்டியதுதானே. அதை தான் ராமகிருஷ்ணா நான் மாப்பிள்ளை கிட்ட சொன்னேன். ஆனா மாப்பிள்ளை என்ன சொன்னானா? என்ன சொன்னா? அவன் அவங்கள தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்திருக்கான். அவங்கள ஃபாலோ பண்ணானா? எதுக்கு? திவ்யாவுக்காக. என்ன கௌதம் சொல்ற? ஆமா ராமகிருஷ்ணா, இதெல்லாம் எனக்கு மாப்பிள்ளை தான் என்கிட்ட சொன்னான். அவன் திவ்யாவுக்காக தான் அவங்கள ஃபாலோ பண்றான்னு. எதுக்கு அவங்கள ஃபாலோ பண்றான்? அதான் உனக்கே தெரியுமே ராமகிருஷ்ணா, அந்த ரவுடி கட்டிக்க இருந்த பொண்ணு தானே போலீஸ்காரமாவா? அவளை அவ காதலனோட சேர்த்து வச்சிட்டாங்க தானே. அந்த கோவத்துல தான் நான் கட்டிக்க போறவள நீ வேறவங்க கூட அனுப்பி வச்சிட்டேன், அதனால நீ கட்டிக்க போறவ எனக்கு வேணும் அப்படின்னு மாப்பிள்ளை கிட்ட நேரடியா வந்து கேட்டானா. என்ன கௌதம் சொல்ற?
ஆமா ராமகிருஷ்ணா, சக்தியையும் கயலையும் தான் ஃபாலோ பண்றான்னு நினைச்சா திவ்யாவை கட்டிக்கணும்னு நினைக்கணும். அவனுக்கு எவ்வளவு தைரியம். சரி கௌதம், அதுக்கு வினோத் என்ன சொன்னானா? காலேஜ் வாசல்ல அவன் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருந்துட்டானா. என்ன கௌதம் சொல்ற? ஆத்திரப்படாத ராமகிருஷ்ணா, திவ்யாவுக்கு வேற இந்த விஷயம் தெரியாதான், அதனாலதான் அமைதியா இருக்கான். அவனுக்கு எப்படி அவன் சும்மா விட்டான்? அவன் மேல ஆத்திரப்படாத ராமகிருஷ்ணா, நான் என்ன காரணத்துக்காக மண்டபத்துல அந்த ரவுடியை சும்மா விட்டேனோ அதே காரணத்துக்காக தான் மாப்பிளையும் அமைதியா போயிருக்கான். காலேஜ் வாசல்ல எந்த சண்டையும் வேண்டாமே அப்படின்னு. அவன் பக்கமும் நியாயம் இருக்கலாம் ராமகிருஷ்ணா. சரிதான் கௌதம், எல்லா நாளுமே அவங்க பின்னாடி அவன் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கான். அவன் அங்கனே பிடிச்சு போட்டு அடிக்க வேண்டியதானே? அதே தான் நானும் சொன்னேன். அதுக்கு மாப்பிள்ள சொன்னான், அவனுக்கு இந்த ஊர் தானே, அப்போ அவன் இங்க தானே அலைவான் அப்படின்னு சொல்லிட்டான். ஆனாலும் அவன் ஆத்திரப்பட்டு தான் இருக்கான். திவ்யா கிட்ட என்னைக்கு பிரச்சனை பண்றானோ அன்னைக்கு அவன் செத்தான் அப்படின்னு ஒரு முடிவோட தான் இருக்கான். எனக்கு தான் அவனை பார்த்தது ரொம்ப கோவம் வந்துச்சு. அப்ப நீ சொன்னதுதான் மாப்பிளையும் சொன்னான், நீ கனடா போகணும், அதனால கொஞ்சம் அடக்கி வாசி அப்படின்னு. அதனால நான் பாத்துக்கிறேன் கௌதம். மாப்பிள்ளைகிட்டையும் சொன்னேன், மாப்பிள்ளையும் சொன்னா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. இருந்தாலும் நீ கவனமா இரு, அவங்களையும் நல்லபடியா பாத்துக்க. நீ கவலைப்படாத கௌதம், அவ ஏன் தங்கச்சி, நான் பத்திரமா பாத்துப்பேன். சரி ராமகிருஷ்ணா, அப்ப நான் கிளம்புறேன். ஒரு நிமிஷம். என்னடா? ஏன் கௌதம், நாங்கெல்லாம் இவ்வளவு சொல்லியும் நீ கேட்கக்கூடாதுன்னே இருக்க? சக்தி அழுதாலே அப்ப கூட உன் மனசு கஷ்டமா இல்லையா? இருந்துச்சு ராமகிருஷ்ணா. அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்? ஏன் கௌதம் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிற? உன் வாழ்க்கை கௌதம். ஆமாடா தெரியும், என் வாழ்க்கை தான். நான் வேற மாதிரி எழுதணும்னு நினைச்சேன், ஆனா அதை சக்தி வேற மாதிரி எழுதிட்டா. இப்போ ஒன்றும் பண்ண முடியாது ராமகிருஷ்ணா. சக்தி அவ்வளோ சொல்றா, ஆனா நீ எதுவுமே சொல்லாம வந்துட்டியே கௌதம். ஏன்டா? அட்லீஸ்ட் ஆறுதலாவது பேசியிருக்கலாம்ல. அவளுக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்ல முடியும்? நீ சொல்லலைன்னா வேற யார்டா சொல்லுவா? அவளுக்கு தான் நீங்க எல்லாரும் இருக்கீங்களே, எனக்கு தான் ஆள் இல்லை. நான் அழுதாலும் என் கண்ணீரை துடைக்கிறது கூட ஆள் இல்லை. நான் இருக்கேன் கௌதம். அல்லாதடா, மனசுல இவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்டு ஏன் கௌதம் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிற? என்னால முடியல ராமகிருஷ்ணா. நான் அங்க நின்று அழுதுருவேன் தான் நானே உடனே கிளம்பிட்டேன். ஆனா இப்போ நான் உன் முன்னாடி அழுறேன், என்னையும் அறியாம கண்ணீர் வந்துட்டு. அழாத கௌதம், கொஞ்சமாவது இறங்கி வா கௌதம். எல்லாமே முடிஞ்சு போச்சு ராமகிருஷ்ணா, நான் கிளம்புறேன்டா. அப்புறம் போறதுக்கு முன்னாடி நீ ரொம்ப நாளா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுட்டே இருந்த, அதுக்கான விடையை நான் இன்னைக்கு சொல்லிட்டு போறேன். என்ன கேள்வி கௌதம்? நீ எதுக்காக ரைஸ் மில் வர அப்படின்னு அடிக்கடி கேட்டுட்டே இருந்த. அதுக்கான பதில் நீ சொன்னதுதான் ராமகிருஷ்ணா. நான் சக்தியை பார்க்கறதுக்காக தான் ரைஸ் மில் வந்தேன். அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல நீ இருக்கும்போது எப்படி அவ வர நேரத்துல நீ கரெக்டா வர அப்படின்னு கேட்ட. அதுக்கான பதிலும் அதுதான். அவளை என்னால பார்க்காம இருக்க முடியலடா, அதான் நான் டெய்லி வந்தேன். என்னால மறக்க முடியல ராமகிருஷ்ணா. அப்புறம் ஏன் கௌதம் இவ்வளவு பிடிவாதம் உனக்கு? இனிமே எப்படி இருப்ப? இருந்துதான் ஆகணும், வேற வழி என்ன? ஆனா நீ மனசு வச்சா டைம் முடிஞ்சு போச்சு ராமகிருஷ்ணா. ஏன்டா இப்படி பண்ற? என்ன மன்னிச்சிருடா. சரி கௌதம், அப்போ உனக்கும் சக்திக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு சொல்ல வர அப்படித்தானே? எல்லாமே முடிஞ்சு போச்சுங்கிற அப்படித்தானே? ஆமாடா. சரி கௌதம், அப்போ எந்த மாப்பிள்ள வந்தாலும் அவளை கல்யாணம் முடிச்சு கொடுத்துடலாம் தானே? அவளோட அண்ணனை நான் கேட்கறேன். ஆமா ராமகிருஷ்ணா, கல்யாணம் முடிச்சு கொடுத்துருங்க. என்ன கௌதம் பேசுற? அவளை பாக்குறதுக்கு மாப்பிள்ள தான் வந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கே உன்னால தாங்கிக்கிட முடியல. பிறகு எப்படி கௌதம் அவ இன்னொருத்த கூட வாழ்றதை உன்னால பார்க்க முடியும்? அதுக்குதான் ராமகிருஷ்ணா, நான் இங்க இருந்த பிரச்சனை தான். அவளை இன்னொருத்தனுக்கு விட்டு கொடுக்க என்னால முடியாது, என்னால அவளை ஏத்துக்கிடவே முடியாது. அதனாலதான் ராமகிருஷ்ணா இனிமே நான் இந்தியா வரப்போறதே இல்லை. என்ன கௌதம் சொல்ற? ஆமா ராமகிருஷ்ணா, இனிமே நான் இந்தியா வரமாட்டேன். இதான் கடைசி. அவ நல்லா இருக்கணும் ராமகிருஷ்ணா. அவ ரொம்ப நல்லவாடா. அவ விருப்பப்பட்ட மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் முடிச்சு கொடுங்க. நான் தடங்களா இருக்க மாட்டேன்.
அவ உன்னைத்தானே கௌதம் விரும்புறா. என்னால ஏத்துக்கிட முடியலையே ராமகிருஷ்ணா, என்னை மன்னிச்சிடுடா. சரி கௌதம், பார்த்து போயிட்டு வா. சரி ராமகிருஷ்ணா, எல்லாரையும் பார்த்துக்க, போயிட்டு வரேன். சரி கௌதம்.
கௌதம் போயிட்டாங்களா?
ஆமா கையிலு, கிளம்பிட்டான்.
சரி கையிலு, நான் ஆஃபீஸ்க்கு போறேன். அழாத சக்தி. சரி கையிலு. இது என்ன லெட்டர் மாதிரி இருக்கு? யார் வச்சிருப்பா? கூடவே ஒரு பாக்ஸும் இருக்கு. ரிங்கா? யார் வச்சிருப்பா? கடைசியா ஒரு தடவை பேசி பார்க்கணும்னு சொன்னியே, பேசுனியா ராமகிருஷ்ணா?
பேசின கையிலு.
என்ன சொன்னாங்க?
அவன் ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்துட்டான். அதை நம்ம யார் சொன்னாலும் மாற்ற மாட்டான். அவனா மாறினாதான் உண்டு. ஆனா அதுக்கும் இப்போ வாய்ப்பு இல்லாம போச்சு. எல்லாமே முடிஞ்சு போச்சு கையிலு. சக்தி அழுறாளே, அதுக்கு நீ எதுவுமே பதில் சொல்லாம வந்துட்டியேன்னு நான் கேட்டேன். அதுக்கு அவனும் அழுதான். சக்தி முன்னாடி அழ தைரியம் இல்லாம என் முன்னாடி வந்து அழுதான்.
இவ முன்னாடி அழுதா எங்க அவங்க மனசு மாதிரி அவளை சேர்த்துக்க வேண்டியிருக்குமோ அப்படின்னு நினைச்சு எங்க அழாம இருந்துட்டாங்க.
இனிமே இந்தியா வரமாட்டானா?
சரி ராமகிருஷ்ணா, இனிமே அவங்க வேண்டவும் வேண்டாம். இப்படி ஒரு கல் நெஞ்சக்காரங்க என் சக்திக்கு சரியானவங்க இல்லை, அதனால அவங்க வேண்டாம். சக்திக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கு தெரியல ராமகிருஷ்ணா. இவ்வளோ நேரம் வரைக்கும் அழுதுருக்கா, இன்னமும் அழுதுட்டு தான் இருக்கா. அவ மனசு ரொம்ப பாரமா இருக்கு. ஒரு பொண்ணு இதுக்கு மேலே எப்படி இறங்கி போவா? அவ அந்த அளவுக்கு இறங்கி போயிருக்கா. இது ஒரு பையனா அவங்களுக்கு புரியலையா?
புரியல கையில அவனுக்கு. அதான் அவளை வேற யாருக்குனாலும் கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டான்.
அதான் அவங்க வேண்டாம்னு சொல்லிட்டேனே ராமகிருஷ்ணா. சக்திக்கு கௌதம் வேண்டாம், அவங்க அவளுக்கு சரியானவங்க இல்லை. இந்த லெட்டர்ல என்ன இருக்கு?
சக்தி, என் மேல நீ கோவமா இருப்பேன்னு எனக்கு தெரியும். என்னை மன்னிச்சிரு. எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லை. நான் உன்னை மன்னிச்சிட்டேன். என்னதான் நீ மன்னிச்சிட்டியே, அப்போ ஏத்துக்க வேண்டியதானே அப்படின்னு நீ நினைப்ப. ஆனா என்னை மன்னிச்சிரு சக்தி, என்னால உன்னை ஏத்துக்க முடியாது. நீ சொன்ன வார்த்தை என் மனசுல காயமா இருக்கு. அது இன்னும் ஆறல. அது ஆறுமானு எனக்கு தெரியல சக்தி. இன்னைக்கு உன்னோட பர்த்டே, நீ என் கூட இருந்திருந்தா உன்னோட பர்த்டே என்னை எப்படி இல்லாம செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதெல்லாம் நடக்காமே போயிட்டு. எனக்கு இப்போ உரிமை இல்லை, அதனாலதான் உரிமையா எதுவுமே செய்ய முடியல என்னால. ஆனா நான் உன் பர்த்டே மறக்கல சக்தி. உன்னோட பயோடேட்டால நான் முதலே பார்த்திருக்கேன் உன்னோட பர்த்டே எப்போன்னு. அதெல்லாம் நான் எதுவும் மறக்கல சக்தி. என் உலகமே நீ தானே இருந்தேன். நீ தான் சக்தி என்னைய புரிஞ்சுக்கல. ஆனா இப்போ நீ புரிஞ்சுக்கிட்டு வந்த. என்னாலதான் உன்னை ஏத்துக்க முடியல. நான் உன் மேல அதிகமா ஆசை வச்சதுனாலயோ என்னமோ நீ சொன்ன வார்த்தை என்னை ரொம்ப காயப்படுத்திட்டு. நீ என்ன முன்னாடியே லவ் பண்றேன்னு எனக்கு தெரிஞ்சதுனால தான் சக்தி நீ என்னை எவ்வளவு விரட்டி விட்டாலும் நான் உன் பின்னாடியே வந்தேன். ஆனா எப்படி சக்தி என் காதல் உனக்கு புரியாம போச்சு? இப்போ இத்தனை பேர் சொன்னதுக்கு அப்புறம் உனக்கு என் காதல் புரிஞ்சுதா? நான் என் காதலை பத்தி உனக்கு எவ்வளவு புரிய வச்சேன். நான் சொன்னேன் நீ கேட்கல. ஆனா மத்தவங்க சொன்னதுக்கு அப்புறம் நீ கேட்டிருக்க. அப்ப என்ன சக்தி எனக்கு மரியாதை? அப்புறம் எப்படி உன் கூட நான் வாழ முடியும்? என்னால காலம் ஃபுல்லா உனக்கு புரிய வைக்க முடியாது சக்தி. அதனாலதான் நான் உன்னை விட்டு போறேன். அதனாலதான் நீ அதுக்கப்புறம் என்கிட்ட நெருங்கி வந்தும் என்னால ஏத்துக்க முடியல. நீ நல்லா வா, நீ நல்லா இருக்கணும் சக்தி. எனக்காக தயவு செஞ்சு நீ காத்துட்டு இருக்காத. உன் வாழ்க்கையை நீ பாத்துக்கோ. அப்புறம் எதுக்கு எனக்கு நீ கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன்னு நீ நினைப்ப? உன் பிறந்த நாளுக்கு என்னால முடிஞ்ச சின்ன கிஃப்ட் தான் இது. ஒரு ஃப்ரெண்டாக தான் கொடுத்துருக்கேன். நான் கனடாலேருந்து வரும்போது எம்டியாக தான் வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய சொந்தங்கள் கிடைச்சிருக்காங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்க. பழைய ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்னை பொண்ணு பார்க்க வந்தேன். உன்னை பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அதான் உன்னை காதலிக்கவே ஆரம்பிச்சிட்டேன். அழகான காதலை தந்த. ஆனா அது கூட ஒரே ஒரு நாள் தான். நான் கொடுத்து வச்சதை பத்தியா? அது கூட என்னால முழுசா அனுபவிக்க முடியல. அந்த கனவு உலகத்துல நான் உன் கூட வாழ்ந்தேன். அதுவே எனக்கு போதும் சக்தி. நான் சந்தோஷமா இருந்தேன். நான் எம்டியா வந்தேன். இப்போ நிறைய நினைவுகளோட போறேன். நீ சந்தோஷமா இரு, நான் போறேன்.
அவங்க என்ன ராமகிருஷ்ணா சக்தியை லவ் பண்ணாங்க லவ் பண்ணாங்க லவ் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. அவளோட பர்த்டே கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லை?
அவனுக்கு எப்படி கையில தெரியும்?
ஏன் ராமகிருஷ்ணா, பொண்ணு பார்க்க வரதுக்கு முன்னாடி பயோடேட்டா பார்த்துட்டு தானே வந்திருப்பாங்க. அதில் அவள் பர்த்டே தெரியாது? என்ன ராமகிருஷ்ணா இதெல்லாம்?
மறந்துருப்பானா இருக்கும்.
அது எப்படி ராமகிருஷ்ணா மறக்க முடியும்?
அவளையே வேண்டான்ட்டு மறந்துட்டு போறான். பர்த் டேட் மட்டும் ஞாபகம் வச்சிருப்பானா என்ன?
அதுவும் சரிதான் ராமகிருஷ்ணா.
ஐயோ கௌதம், நான் இப்ப என்ன செய்வேன்? நான் அப்படி நினைக்கல கௌதம். என்னால நீங்க இல்லாம இருக்க முடியாது கௌதம். நான் உங்களை மட்டும் தானே விரும்பினேன். என்ன விட்டுட்டு போறதுக்கு உங்களுக்கு எப்படி கௌதம் மனசு வந்துச்சு? நான் இப்ப என்ன பண்ணுவேன்? நான் என்னதான் செய்வேன்?
சக்தி சத்தம் மாதிரி கேக்குது. வா ராமகிருஷ்ணா, என்னன்னு போய் பார்ப்போம்.
நான் அப்படி நினைக்கலையே கௌதம். இப்போ நான் என்ன செய்வேன்? நான் எப்படி உங்க கூட சேர போறேன்? என்னால நீங்க இல்லாம இருக்க முடியாது கௌதம். நீங்க இல்லாத வாழ்க்கை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாதே கௌதம். நான் இப்ப என்ன செய்வேன்?
என்னாச்சு சக்தி? கையில என்ன வச்சிருக்க?
லெட்டர்.
யார் எழுதுனா?
கௌதம்.
எங்க குடு.
நான் போறேன்.
எங்க போற?
கௌதம தேடி.
அவன் போயிட்டான் சக்தி.
அவங்க போயிருக்க மாட்டாங்க, நான் போய் பார்க்கறேன்.
என்ன கையில மோதிரம்லாம் இருக்கு? அவன் என்ன எழுதியிருக்கான்னு படி.
சரி ராமகிருஷ்ணா.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே.
கௌதம், கௌதம், நானும் வரேன் கௌதம், என்னைய கூட்டிட்டு போங்க. கௌதம், கௌதம், நான் கூப்பிடுறது கேட்கலையா? கௌதம், என்னைய கூட்டிட்டு போங்க கௌதம். கௌதம் ப்ளீஸ் என்னை விட்டுட்டு போகாதீங்க. நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாது கௌதம். கௌதம் ப்ளீஸ் என்னைய கூட்டிட்டு போங்க.
அவன் அப்பவே கிளம்பிட்டானே, அவனை எப்படி அவளால பிடிக்க முடியும்?
சக்தி எங்க போயிட்டா ராமகிருஷ்ணா? வெளியில வந்து பாக்குறேன்னு தானே சொன்னா, எங்க போயிட்டா ராமகிருஷ்ணா?
நான் போய் ஸ்கூட்டி எடுத்துட்டு வரேன்.
சரி ராமகிருஷ்ணா.
கௌதம் நில்லுங்க கௌதம், என்னை விட்டுட்டு போகாதீங்க. நானும் வரேன் கௌதம்.
நான் தனியாய் தனியாய் நடந்தேனே.
சக்தி, சக்தி, எங்கடி போயிட்ட?
கௌதம், என்னை விட்டுட்டு போறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு கௌதம்? என்னையும் கூட்டிட்டு போங்க கௌதம்.
வாழ்க்கை எனும் வீதியிலே, மனசு எனும் தேரினிலே,
சக்தி, சக்தி.
அண்ணா நிக்கிற கையில.
கனவு எனும் வாசலிலே என்னை விட்டு விட்டு போனாயே.
என்ன சக்தி, நடு ரோட்ல நின்று அழுதுகிட்டு இருக்க? இங்க வரைக்கும் எப்படி வந்த?
கௌதம் தூரத்துல போற மாதிரியே தெரிஞ்சது, அதான் கையில அவங்க பின்னாடியே வந்தேன். அவங்கள நான் எவ்வளவோ கூப்பிட்டேன், ஆனா அவங்களுக்கு அது கேட்கவே இல்லை.
அவன் தான் அப்பவே போயிட்டான சக்தி. அவன் எப்படி உன் கண்ணுக்கு தெரிஞ்சிருப்பான்?
அதெல்லாம் அவங்க போகல ராமகிருஷ்ணா, நான் பார்த்தது அவங்கள தான். அவங்க தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனா நான் கூப்பிட கூப்பிட என்னன்னே கேட்கல.
தூரமா போயிருப்பானா இருக்கும். பிறகு எப்படி சக்தி கேட்கும்?
நான் சத்தமா தான் கூப்பிட்டேன் ராமகிருஷ்ணா, ஆனா அவங்களுக்கு தான் கேட்கல.
சரி வா சக்தி, அழாத.
அவங்க போயிட்டாங்க கையில. நான் கூப்பிட கூப்பிட என்னன்னே கேட்காம போயிட்டாங்க. நான் இப்ப என்ன பண்ணுவேன் கையில? என்னையும் கூட்டிட்டு போங்கன்னு தான் நான் சொன்னேன். ஆனா அவங்களுக்கு எதுவுமே கேட்கலையே கையில. இன்னைக்கு அவங்க போறாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்க யார் சொன்னாலும் நிக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் இருன்னு ஒரு வார்த்தையாவது சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன் கையில. சரி, அவங்களால நேரடியாக தான் சொல்ல முடியல, அட்லீஸ்ட் அந்த லெட்டர்லயாவது எழுதியிருந்திருக்கலாம். எனக்காக நீ காத்திருக்க வேண்டாம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. நான் இதுக்கு மேல உயிரோட இருந்து என்ன பண்ண போறேன் கையில?
அப்படிலாம் சொல்லாத சக்தி, அவங்களுக்கு உன் அருமை தெரியல, உன் காதல் புரியல.
அவங்க மட்டும் நின்று இருந்தாங்கன்னா அவங்க காலை பிடிச்சினாலும் நான் மன்றாடி கேட்டிருப்பேன், என்னை விட்டுட்டு போகாதீங்கன்னு, இல்லை என்னை கூட்டிட்டாவது போங்கன்னு. ஆனா அவங்க நிக்கலையே கையில. நான் இனிமே என்ன பண்ணுவேன் கையில? என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுல, இனிமே அவ்வளவுதான் இல்ல, என்னால இனிமே எதுவுமே பண்ண முடியாதுல்ல, எல்லாமே முடிஞ்சு போச்சு. நானே என் தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்டேன். என்னோட வாழ்க்கையிலேயே ரொம்ப பெரிய கிஃப்டா தந்துட்டு போயிருக்காங்க கையில. என்னால என்னைக்குமே இதை மறக்கவே முடியாது. விலை மதிக்க முடியாத கிஃப்ட் இல்ல.
நான் போய் அவன்கிட்ட பேசுறேன்.
வேண்டாம் ராமகிருஷ்ணா, நீங்க ரெண்டு பேரும் எனக்காக எவ்வளவு பண்ணியிருக்கீங்க. நீங்க எனக்காக பண்ணதெல்லாம் போதும். இனிமே என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இதை பத்தி இனிமே பேச வேண்டாம். நான் வீட்டுக்கு போறேன்.
எப்படி போவ சக்தி?
நான் தான் இவ்வளவு தூரம் வந்துட்டேனே, இனிமே கொஞ்ச தூரம் தானே, நடந்தே போயிருந்தேன்.
கயலு, ஸ்கூட்டி எடுத்துட்டு போய் சக்தியை வீட்டுல விட்டுட்டு வா.
சரி ராமகிருஷ்ணா.
அதெல்லாம் வேண்டாம் ராமகிருஷ்ணா, நான் போயிருவேன்.
நீ சும்மா இரு சக்தி, ராமகிருஷ்ணா இங்க நிப்பான், நான் உன்னை வீட்டில் விட்டுட்டு வரேன்.